بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா. ஸதகல்லாஹுல் அலீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நோன்பினுடைய மகத்துவங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், எவருக்கு அல்லாஹு தஆலா அவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு கொடுக்கிறானோ அவரே பாக்கியம் நிறைந்தவர். யாருக்கு அல்லாஹ் அவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய அந்த வா அந்த அந்த வாய்ப்பை, அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பானா, யார் அதிகமாக அல்லாஹ்விடத்துல தௌபா செய்கிறாங்களோ, அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுகிறாரோ அவருக்கு என்ன செய்வான் அல்லாஹ் ஒரு வாய்ப்பு கொடுப்பான் அவனுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு. அல்லாஹ்வினுடைய கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்பதாக ஆசைப்படக்கூடியவர் அதிகம் அதிகமாக அல்லாஹ்ட்ட தௌபா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, ஒரு அடியானிடத்துல தௌபா இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய அருள் அருள்களையும் அவனுடைய பாக்கியங்களையும் அந்த மனிதனால நிச்சயமாக பெற முடியாது. அதனால சைத்தான் என்ன செய்வான் அப்படின்னு சொன்னா, தௌபாவிலிருந்து அடியார்களை அந்த மனிதர் என்ன செய்வான், தூரமாக்குவதற்கு என்னெல்லாம் முயற்சி செய்யணுமோ எல்லா முயற்சியும் செய்வான். ரெண்டு விஷயம்தான் சைத்தான் உள்ளத்தில் போடக்கூடிய ஒரு செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. மனிதன் பாவம் செய்யக்கூடியவன், அது அல்லாஹ்வே சொல்றான். பாவம் செய்யக்கூடியவர்களிலே அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானவங்க யார் அப்படின்னு சொன்னா, மனிதர்கள் பாவம் செய்பவர்கள். அந்த பாவம் செய்யக்கூடியவர்கள்ல சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் அல்லாஹ்விடம் அதிகமாக தௌபா செய்பவர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஆனா ஷைத்தான் என்ன செய்வானா, உள்ளத்துல ஒரு செய்தியை உருவாக்குவான். நாமளே பாவம் செய்யறோம், இப்படி பாவம் செஞ்சுட்டு நாம ஏன் தௌபா செய்யணும், ஒன்னும் தௌபாவை விட்டு இல்லைன்னா பாவத்தை விடு என்கின்ற ஒரு சிந்தனையை ஷைத்தான் உள்ளத்துல ஏற்படுத்துவான். அப்ப இந்த மனிதர் என்ன செய்வான் அப்படின்னு சொன்னா, பலகீனமானவன் தானே, நம்மளால பாவத்தை விட முடியாது, பாவத்தை விட முடியாது. அதனால என்ன செய்வானா, தௌபாவை விட்டுருவான். இதுதான் ஷைத்தானுடைய ஒரு விளையாட்டு. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இப்படிப்பட்ட ஒரு குணத்தை ஷைத்தான் ஏற்படுத்தி தௌபாவிலிருந்து தூரமாக்கிடுவான்.
ஏன் தௌபாவிலிருந்து மனிதர்களை ஷைத்தான் தூரமாக்கி வழிகெடுக்கிறானோ, தொழுகையை விட்டு நோன்பை விட்டு அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை விட்டு எப்படி வழிகெடுக்கிறானோ அதை விட ரொம்ப தீவிரமாக செயல்படுவது தௌபா செஞ்சிடக்கூடாது. அல்லாட்ட தௌபா செஞ்சிடக்கூடாது. இப்படி தௌபா செஞ்சுட்டா மன்னிப்பு கிடைச்சிடும். மன்னிப்பு கிடைச்சிட்டுனா அவன் சிறந்த அடியானாக ஆயிடுவான். அது ஷைத்தானுக்கு ஆகாது. அதனால தௌபாவிலிருந்து ஏன் தூரமாக்குறான் அப்படின்னு சொன்னா, தௌபாவிலிருந்து ஒரு அடியானை அல்லாஹ் விட்டு அல்லாஹ்விடமிருந்து தூரமாக்கிட்டா அந்த அடியானுக்கு அல்லாஹுவால் கிடைக்கக்கூடிய அருள்களும் பாக்கியங்களும் அந்த மனிதனுக்கு கிடைக்காது. நாளைக்கு மறுமை நாளையில ஷைத்தான் விரும்பக்கூடிய கூட்டத்தார்களோடு, அதாவது தன்னோடு அந்த மனிதர்களை அவன் இணைத்துக் கொள்வதற்கு அவன் விரும்பக்கூடிய ஒரு செயல் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எனவே இந்த உலகத்துல எதை எதையோ நாம பாக்கியமாக நம்ம கருதி வாழ்றோம். அதெல்லாம் பாக்கியங்கள் அருட்கொடைகள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாலும் அந்த பாக்கியங்கள்ல பெரும் பாக்கியம் என்ன அப்படின்னு சொன்னா தௌபா செய்வதுதான். ஒருவருக்கு அல்லாஹ் அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கிறான் அப்படின்னு சொன்னா அவருக்கு தௌபா செஞ்சுக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அதுதான் பாக்கியம். அப்ப அல்லாஹுவை தௌபா செய்வது சிறந்த பாக்கியம். அந்த பாக்கியத்தை நோன்பு நமக்கு பெற்றுத்தருது. நோன்பினுடைய மகத்துவத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது தௌபா கேட்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்குது. அந்த தௌபாவை கேட்டால் அல்லாஹ் அந்த மன்னிப்பை வழங்கக்கூடிய ஒரு நிலையையும் நோன்பினுடைய மகத்துவத்தில் நம்ம பார்க்குறப்ப தெரியும். ஒரு நோன்பாளி அல்லாஹ்விடத்துல எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுக்கிறான். அதிலும் குறிப்பாக அந்த நோன்பாளியினுடைய தௌபாவை நான் விரைவாக அங்கீகரித்துக் கொள்கிறேன் என்பதாக எல்லாம் அல்லாஹ் கூறக்கூடிய செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அல்லாஹ் ரொம்ப இரக்கமானவன், அல்லாஹ் ரொம்ப இரக்கமானவன். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான், குல்யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா. இந்த வசனத்தை அல்லாஹ் யாரை பார்த்து சொல்றான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வினுடைய விஷயத்துல வரம்பு மீறி இருக்கிறாங்களே அந்த அடியார்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், குல்யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு, வரம்பு மீறிய அடியார்களே அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த வரம்பு மீறிய அடியார்கள்னா யாரு? பாவத்தை செய்யக்கூடியவரா இருப்பாரு, அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றாதவரா இருப்பாரு, அல்லாஹ்வினுடைய கட்டளையினுடைய விஷயத்துல பாராமுகமாக இருப்பாரு. இந்த மாதிரி ஆட்கள் பெரும் பாவங்கள் செய்யக்கூடிய இந்த மாதிரி ஆட்களுக்கு அல்லாஹ் சொல்றான், குலியா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு, வரம்பு மீறிய அடியார்களே, அல்லாஹ்வினுடைய அருளில் அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். யார் அல்லாஹ் சொல்றான்? பாவம் செய்யக்கூடியவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நாம தான் பாவம் செஞ்சிட்டோமே, நமக்கு எங்க மன்னிப்பு கிடைக்க போகுது? சைத்தான் ஒரு சிந்தனை ஏற்படுத்துவானே, நீ பாவமும் செய்யற தௌபாவும் செய்யற, அல்லாஹ்வை ஏமாத்துறியா?
ஒன்று பாவத்தை விடு, இல்லைன்னா தௌபாவை விடு. அப்போ பாவத்தை விடுவது லேசு இல்லை, தௌபா விடுவது ரொம்ப சுலபம். சரி, இனிமேல் நம்ம தௌபா செய்யாமல் இருந்துக்குவோம் என்பதாக ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துறான்ல, அதுக்கு தான் அல்லாஹ் சொல்றான், குலியா இவாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் வ தக்னது மின் ரஹ்மத்தில்லா. வரம்பு மீறிய அடியார்களே, அப்போ பாவம் செய்த அடியார்களே அப்படின்னு அவங்கள கூட நம்ம சேர்த்து, அவர்களையும் சேர்த்து தான் வருது. வரம்பு மீறிய அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருள்ல நீங்க நம்பிக்கை இழந்து விடாதீங்க. அப்ப என்ன சொல்றான், நீ எவ்வளவு பாவம் செஞ்சாலும் பரவாயில்ல, என்னுடைய அருளில் நான் வழங்கக்கூடிய மன்னிப்பு, நான் கொடுக்கக்கூடிய ரிசுக்கு, நான் வழங்கக்கூடிய எல்லா வகையான அல்லாஹ்விடத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள்ல நீங்க நம்பிக்கை இழந்துடாதீங்க. இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். ஏன் அப்படின்னு சொன்னா அவன்தான் நிகரற்ற அன்புடையவன், அவன்தான் நிகரற்ற அன்புடையவன். அப்போ அல்லாஹ் தன்னுடைய அடியார்களிடத்திலிருந்து விரும்புவதை விரும்புவது தௌபாவை. அந்த தௌபாவை ரொம்ப உருக்கமாக, அந்த தௌபாவை கொண்டு அல்லாஹோடு ரொம்ப நெருக்கமாக சேர்த்து வைக்கக்கூடியது நோன்பு. அந்த நோன்பை கொண்டு எவ்வளவு நம்மளால அல்லாஹோடு நெருங்க முடியுமோ, தௌபாவை கொண்டு நெருங்க முடியுமோ நெருங்கலாம், குர்ஆன் ஓதுவதை கொண்டு நெருங்க முடியுமோ நெருங்கலாம். அதே போன்று ரமலானுடைய காலங்களில் அதிகமாக திக்ரு செய்வதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் எப்படி நெருங்க முடியுமோ நெருங்கலாம். ஃபர்லான சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகைகளை கொண்டு என்ன செய்யலாம், அல்லாஹுவோடு ஒரு நெருக்கத்தை நோன்பு நமக்கு ஏற்படுத்தி தருது. அல்லாஹ்வினுடைய மன்னிப்பை பெறாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்டையே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு பத்து பேரை சொல்றாங்க, இவங்களுக்கு தான் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்காது, மற்ற எல்லாத்துக்குமே அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவான். ரமலானுடைய காலங்களில் கூட இவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்காது. ரமலானுடைய காலங்களில் கூட இவர்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அதுல குறிப்பிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் யாரை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, தொடர்ந்து தன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு மாறு செய்தவர், தன்னுடைய தாய் தந்தைக்கு மாறு செய்தவருக்கு ரமலானில் கூட மன்னிப்பு கிடைக்காது. அதே போன்று தொடர்ந்து மது அருந்தக்கூடியவர், அவருக்கு ரமலானுடைய காலங்களில் கூட என்ன செய்யாது, மன்னிப்பு கிடைக்காது. இப்ப இந்த பெரும் பாவங்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது, ஒன்று இறை மறுப்பாளர்கள், அல்லாஹுவை மறுத்து அல்லாஹ்விற்கு இணையாக வேறொன்றை கொண்டு வரக்கூடியவர்களுக்கு ரமலானுடைய மாதத்துல கூட மன்னிப்பு கிடைக்காது. இணை வைப்பவர்கள், ஒருவரோடு விரோதம் கொண்டிருப்பவர்கள், குடும்ப அது விரோதம் என்று சொல்வது உறவுகளை பற்றி பேசுறாங்க, விரோதம் கொண்டிருப்பவர்கள், தற்கொலை செய்பவர்கள், அதே போன்று உறவுகளை துண்டித்து வாழக்கூடியவர், உறவுகளை துண்டித்து வாழக்கூடியவர். ரமலானுடைய காலங்களில் கூட அந்த உறவை இவர் புதுப்பிச்சிடணும், அந்த உறவை இவர் சமாதானம் செஞ்சிடணும். அல்லாஹ்வுடைய நன்மையை எழுதி கொண்டுட்டு போற மலக்குமார்கள் போகும்போது அல்லாஹ் நிறுத்தி வைக்கிறான், இவருடைய நன்மையை என்கிட்ட இப்போதைக்கு கொடுக்காத. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அவர் உறவை துண்டிச்சு வாழ்றார்.
அவர் அவருடைய யா எந்த உறவை துண்டிச்சு வாழ்றாரோ அவரோடு அவர் சமாதானமாக ஆனதற்கு பின்னால் இவருடைய நன்மையான காரியத்தை என்னை கொண்டு வந்து காட்டுங்கன்னு அல்லாஹ் சொல்றான் அந்த மலக்குகளுக்கு என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போன்று அந்த உறவுகளை துண்டிப்பவர்கள், சதி செய்யக்கூடியவர்கள், சூழ்ச்சி செய்யக்கூடியவர்கள், சூனியம் செய்பவர்கள், இவர்களுடைய இவர்கள் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பை பெற முடியாது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த குணங்களை விட்டு பாதுகாப்பை பெற்றுத் தருவது ரமலானுடைய நோன்பு. இந்த குணங்களை விட்டு பாதுகாப்பை பெற்றுத் தருவது நோன்பு. நோன்பை கொண்டு ஒரு அடியானுடைய குணங்களையும் அல்லாஹ் தூய்மையாக்குறான். ஒரு நோன்பாளி இடத்துல அவர் என்ன செய்ய மாட்டார்? அருவருப்பான காரியங்களுக்கு கூட அவர் இடம் கொடுக்க மாட்டார். ஒரு நோன்பாளி அசிங்கமான செயல்களுக்கு தன்னை அவர் என்ன செய்ய மாட்டார்? பயன்படுத்த மாட்டார். வேறு யாரிடத்திலும் அசிங்கமான விஷயங்களை பார்க்கவும் மாட்டார். அவர் தான் நோன்பாளி. அப்ப நோன்பு அந்த உணர்வை கொடுத்துரும். எனவே நோன்பு உங்களுடைய குணங்களையும் சுத்தப்படுத்தும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கிறோம். ரமலானுடைய நோன்பு இருக்குது, அது ஆக உயர்ந்தது. ரமலானுடைய நோன்பு அல்லாஹ்வினுடைய அல்லாஹ் அதை பற்றி சொல்லும் பொழுது மற்ற இபாதத்துகளுக்கெல்லாம் அல்லாஹ் நான் உங்களுக்கு கூலியை வழங்குகிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். உங்களுக்கு நான் கூலியை வழங்குறேன். சுன்னத்தான, நஃபிலான, ஃபர்லான எத்தனையோ இபாதத்துகள் இருக்குது. அந்த இபாதத்துக்கெல்லாம் அல்லாஹ் நான் உங்களுக்கு கூலியை கொடுக்கிறேன் என்பதாக சொல்லக்கூடிய இறைவன் ரமலானுடைய நோன்பிற்கு மட்டும் நான் உங்களுக்கு அந்த நோன்பிற்கு கூலியை வழங்குவதில்லை, மாறாக நானே கூலியாக வருகிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எதிர்வர இருக்கக்கூடிய ரமலானை சிறப்பான முறையில் அந்த நோன்பை வைக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன்.